நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற ஒரு அருமையான பாடல், 100வது பாடல், வீடு வெற்றுக்கு வழி என்று சொல்கிற பாடல். கற்றாங்கு அறிந்து அடங்கி தீதொறி நற்றாற்றின் பெற்றது கொண்டு மனந்திருந்தி பற்றுவதே பற்றுவதே பற்றி பணியற நின்று ஒன்றுணர்ந்து நிற்பாரே நீநெறி செல்வம். நீதிநெறி விளக்கம் நீநெறி செல்வத்தை பற்றி பேசுகிறது. எது நீநெறி செல்வம்? அறம்பொருள் இன்பம் வீடடைதல் நூற்பயனே என்று சொல்வது போல அறநூல்களிலே தேர்ந்து நின்று அவற்றை நன்முறையிலே கற்று உண்மை பொருளை நன்கு உணர்ந்து அடக்கத்துடன் தீய செயல்களை கைவிட்டு கிடைத்தனவற்றை ஏற்று பக்குவமுடைய மனத்தோடு வீடுபற்றை அடையும் முறைகளோடு அதற்குரிய கடமைகளை செய்து இறைவனை உணர்ந்து நிற்பவர்களே ஞானியாவார்கள். எனவே கற்றவற்றை கற்று மனம் அடங்க வேண்டும். தாயுமானோர் சொல்கிறார், தன் மனம் அடங்கவில்லை என்று வருந்துகிறார். இந்த மனத்தை கொன்றுவிட்டால் பரவாயில்லை என்று தோன்றுகிறது என்கிறார். அப்படியானால் மனம் அடங்குவது எவ்வளவு பெரிய செயல். அதற்கு என்ன வேணும்? உண்மை பொருளை கற்று மனமடங்கி பக்குவமுடைய நிலையிலே மனம் திருந்தி பற்றுவதே பற்றி இறைவன் திருவடிகளை பற்றி கொண்டு பணியற நின்று ஒன்றுணர்ந்து நிற்பாரே. எனவே இறைவன் ஒருவன்தான் எல்லாவற்றையும் வழங்கக்கூடியவன் என்று நினைந்து அதன் வழி நிற்பவரே நீநெறி செல்வமாகிய வீடுபேறை பெறுவர். அதனால்தான் சொன்னார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்றுவிடற்கு. எனவே பற்றில்லாதவன் பெறுவான். அவனுடைய திருவடியை பற்றி கொண்டால் இந்த உலக பற்றுக்களை நீக்கலாம். ஏனால் மனத்திற்கு ஒரு இயல்பு உண்டு, எதையாவது பற்றி கொள்ளும். அப்போ எதையாவது பற்றி கொண்டு துன்புறுவதை விட இறைவனை பற்றி கொண்டால் இன்புறலாம் அல்லவா? அதனால் பற்றில்லாதவனை பற்றி கொண்டால் உலக பற்றுக்கள் நீங்கும் என்று சொல்கிறார். எனவே பற்றுதற்ற பரம்பொருளாக இறைவனை பற்றி கொண்டு மனம் செம்மையாக வேண்டும். மனம் செம்மையானால் அது இறைவன் வந்து தங்குவதற்குரிய இடமாகும். எனவே மனதின் இறைவன் வந்தால் எல்லா பக்குவமும் வந்துவிடும் அல்லவா? எனவே அத்தகைய நிலையிலே நல்ல முறையிலே கற்று மனம் அடங்க வேண்டும். எனவே கற்பது எதற்கு என்று சொன்னால் மனம் அடங்குவதற்கு. இந்த மனம் ஒரு குரங்கை போல உடையது. அது ஒவ்வொரு ஒன்றுக்கும் தாவிக்கொண்டே இருக்கும். மாறாக அவற்றை ஒருமையிலே நிறுத்த வேண்டும். அந்த ஒருமையிலே நிறுத்த வேண்டுமானால் அதற்கு மெய்யுணர வேண்டும். மெய்யுணர்ந்து இறைவன் திருவடியை பற்றி கொண்டால் அந்த நிலை இருக்கிறதே, அது பேரின்பத்தை பெற்றுத்தரும் என்று சொல்கிறார். வீடு பெற்றுக்குரிய வழி அதுதான் என்று குமரகுருபர் சுவாமிகள் இந்த பாடலின் வழி சொல்கிறார். அப்பாடல் கற்றாங்கு அறிந்து அடங்கி தீதொறி நன்றாற்றின் பெற்றது கொண்டு மனந்திருந்தி பற்றுவதே பற்றுவதே பற்றி பணியற நின்று ஒன்றுணர்ந்து நிற்பாரே நீ நெறி செல்வம்.